எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும். அவங்களும் நல்லா படித்து மேலே வரணும். தன்னை சாதிய வன்கொடுமைக்கு ஆளாக்கியவர்கள் குறித்த கேள்விக்கு நாங்குநேரி மாணவர் சின்னதுரை தலைமைச் செயலக வளாகத்தில் பதில். நாங்குநேரி மாணவருக்கு தொடர்ச்சியாக எல்லா தலைவர்களும் பாராட்டு தெரிவிச்சிட்டு வராங்க. காரணம், இவர் மேலே சாதிய ரீதியாக ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்போ அதுலேருந்து மீண்டு வந்து இவர் +2 எக்ஸாமில் 600 மார்க்குக்கு 469 மார்க் எடுத்திருக்காரு. இது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய செயல். அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், அவங்களும் நல்லா படித்து மேலே வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது கல்வி தான் எல்லாத்துக்கும் மூலாதானம். கல்வி அடைஞ்சிட்டா இந்த சமுதாயம் வந்து சீர்பற்றுரும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த சின்ன வயசில் இவ்வளோ அழகான ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.